நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேற எல்லோருக்கும் ஆசைதான். ஆனால் நடப்பது என்னவோ நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் என்பது போல் உள்ளது. நன்றாக இருக்கும்போது கடவுளை திரும்பி கூட சிலர் பார்ப்பதில்லை. துன்பம் ஏற்படும் போது இறைவனை நினைப்பதும் அத்துன்பம் நீக்கப்பட்ட பின் அவனை மறப்பதும் மனித உள்ளத்தின் தன்மையாக உள்ளது. கஷ்டம் என்று வரும்போது மட்டும் தன்னை அறியாமல் தாயிடம் ஓடிச் செல்லும் குழந்தை போல, கடவுளே உனக்கு கண் இல்லையா, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனைகளை தருகிறாய் என்று மன்றாடுகின்றனர். மனிதன் தனக்கு ஏதேனும் துன்பம் நேர்ந்தால் நின்றும் உட்கார்ந்தும் படுத்தும் இறைவனிடம் பிரார்த்திக்கிறான். பள்ளிக்கூடங்களில் ஒரு ஆண்டில் இரண்டு அல்லது மூன்று பருவத் தேர்வு மற்றும் முழு ஆண்டு தேர்வு போன்றவை நடத்தப்படுவது மாணவனின் அறிவை மேம்படுத்தி அவனை அடுத்த நிலைக்கு பெயரச் செய்யதானே. அதுபோல இறைவன் நமது வாழ்க்கையில் நடத்தும் தேர்வுகளே கஷ்டங்களும் சோதனைகளும் தண்டனைகளும். ஐஏஎஸ் படிப்பவர்கள் ஏன் பதினெட்டு மணி நேரம் படிக்க வேண்டும்? சிறப்பாக தேர்ச்சி பெறதானே. இவ்வளவு நேரம் படிக்க வேண்டியது இருக்கே, என் கூட படித்தவன் அரசு பணியில் எழுத்தராகி ஜாலியாகத்தானே இருக்கிறான் என்று நினைத்தால் தேங்கிய குட்டை போல ஒரே இடத்தில் இருந்து விட வேண்டியதுதான். நாம் இறை நம்பிக்கை என்னும் தேர்வு கட்டணத்தை கட்டிவிட்டால் பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள தயாராக வேண்டும். பழைய பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்கள், இந்த ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு விலை நிர்ணயிக்கப்பட்டு இருக்கும். அதை அனுபவித்து தான் தீர்க்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் இறைவனிடம் பிரத்யோக பீப்புள் அதாங்க டியூஷன்ல இப்போது சேர்ந்து விட்டீர்கள். உங்களுக்கு உடலால் மனதால் சிக்கல், உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத பிரச்சனைகளால் சிக்கல் எல்லாம் நடக்கும். இறைவன் சோதனைகளை கொடுப்பதே நீங்கள் தர்மத்தின் பக்கம் நிற்கிறீர்களா என்று அறிந்து கொள்ளத்தான். பாவங்களில் மனித சமுதாயம் விழுந்து விடாமல் காக்கவே இத்தனை துன்பங்களும் கஷ்டங்களும். பொதுவாக துன்பம் நேரும் போது அதர்மம் செய்யவும் துணிவு வந்துவிடும். எது சரி எது தவறு என்று பார்க்கும் பக்குவம் நீங்கிவிடும். என்ன செய்தாவது நாம் நினைத்ததை சாதிக்கும் எண்ணம் மேலோங்கும். இங்குதான் பெரும்பாலும் மனிதன் தோற்று போகின்றான். வாழ்வில் இன்பம் துன்பம் இயல்பாக வரக்கூடியது என்பதை உணர வேண்டும். அதில் துன்பம் நிலை என்பதை மட்டும் நினைக்கக்கூடாது. இன்பத்தையும் துன்பத்தையும் மனதில் சமநிலை கொண்டு நோக்க வேண்டும். துன்பத்தில் துவண்டு விடாமலும் இன்பத்தில் எல்லை மீறாமலும் இருப்பது நன்மை தரும். தங்கத்தை உருக்கி நசுக்கி அடித்த பிறகே கண்ணை கவரும் அணிகலனாக மாறும். முன் எதிர்கொண்ட துன்பங்கள் தான் அதன் அழகுக்கு காரணம். துன்பத்தில் இருக்கும் பொழுது எதிர்காலத்தை நினைத்தோ அல்லது செயலின் முடிவை நினைத்தோ அச்சத்தில் உறைந்துவிடக்கூடாது. ஏனெனில் அச்சம் நமது ஆற்றலை எடுத்துக்கொள்ளும், நம்மை தேங்கச் செய்யும். அது மட்டுமின்றி பொதுவாகவே துன்பத்தில் எண்ணம் குவிய குவிய அது பெருகிக் கொண்டே செல்லும் ஆற்றல் உடையது. ஆதலால் அதில் எண்ணத்தை குவிக்காது அடுத்த காரியத்திற்கு செல்ல வேண்டும். கடினமான மேல் தோலை நீக்கினால்தானே உள்ளே இருக்கும் பலாச்சுளைகளை ருசிக்க முடியும். அதே போலத்தான் எவ்வளவு துன்பம் வந்தாலும் தாங்கிக் கொண்டு தர்மத்தின் பக்கம் நின்றால்தான் மகிழ்ச்சி என்னும் சுவையை நிரந்தரமாக அனுபவிக்க முடியும். உடம்பு எடுத்து வந்த உயிரானது அதற்கு வகுக்கப்பட்ட வாழ்நாள் வரை இந்த உலகத்தில் வாழ்ந்து அதன் விதிக்கு ஏற்ப இன்ப துன்பங்களை அனுபவித்து கொண்டேதான் இருக்கும். நீங்கள் இறைவனை நினைத்து மனதார வேண்டினாலே போதும், அவர் நிச்சயம் கை கொடுப்பார். அந்த இறைவன் உங்களுக்கு வழங்கியவற்றை கண்டு நீங்கள் பூரித்தும் போய்விடக்கூடாது. அந்த பூரிப்பால் நானே பெரியவன் என்ற எண்ணம் வந்துவிடும். தன்னையே பெரிதாக நினைத்து கொள்கின்ற பெருமை பேசி தெரியும் யாரையும் இறைவன் நேசிப்பதில்லை. வெற்றி என்பது ஒரு பயணம், ஒரு இடமல்ல. ஒவ்வொரு தடையும் ஒரு படியாக கருதி மேலேறுங்கள். வெற்றி என்பது வெளியில் அல்ல, நாம் எதையும் மீறி முன்னேற வேண்டும் என்ற உள்ளத்தின் தீரமான தீர்மானத்தில்தான் உள்ளது. துன்பம் வந்தால் அதை அனுபவிக்க பயப்படாதீர்கள், அதுவே உங்களை பலமாக்கும். தன்னம்பிக்கை இல்லாமல் வெற்றி இல்லை. இறைவனை நம்புங்கள், ஆனால் உங்களை மறக்க வேண்டாம். நினைத்தது நடக்காமல் இருந்தாலும் உங்கள் நல்லதிற்காகத்தான் நடக்கிறது என்பதை உணருங்கள். வாழ்வில் எதுவும் நம்மை தோற்கடிக்க முடியாது. நாமே நம்மை விட்டுவிட்டால் மட்டுமே தான் தோல்வி நம்மை தொட்டுவிடும். சில வெற்றிகள் தாமதமாகலாம், ஆனால் தாமதம் தோல்வி அல்ல. முகத்தில் சிரிப்பு இல்லை என்றால் கூட உள்ளத்தில் நம்பிக்கை இருக்கட்டும், அதுவே போதும். நீங்கள் நம்பினால் உங்களால் முடியாதது எதுவும் இல்லை. நீங்கள் நம்பினால் மட்டுமே உங்களால் முடியாதது எதுவும் இல்லை.